வணக்கம். தூத்துக்குடியில் முதல்வர் மருந்தகங்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொது பெயர் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதற்கட்டமாக 1000 முதல்வர் மருந்தகங்களை தொடங்கி வைத்தார்கள். தரமான ஜெனரிக் மருந்துகளை குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்குவது இதன் சிறப்பம்சமாகும். முதல்வர் மருந்தகங்களில் 20% முதல் 90% வரை குறைவான விலையில் மருந்துகள் நுகர்வோருக்கு வழங்கப்படும். மேலும் கூடுதலாக 25% தள்ளுபடி விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்படும். இதன் மூலம் நடுத்தர வறிய நிலையில் உள்ள குடும்பத்தினரின் பொருளாதார சுமை பெருமளவில் குறையும். ஜெனரிக் பிராண்டட் மருந்துகளுக்கான மூலக்கூறு ஒன்று என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்வர் மருந்தகத்தில் அதே மருத்துவ தரத்தில் குறைந்த விலையில் ஜெனரிக் மருந்துகள் விற்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் 11 முதல்வர் மருந்தகங்களும் தனியார் தொழில் முனைவோர் மூலம் 9 மருந்தகங்களும் என ஆக மொத்தம் 20 மருந்தகங்கள் தொடங்கப்படுகின்றது. தூத்துக்குடி மாநகராட்சியில் மதுரா கோட்ஸ் தொழிலாளர் கூட்டுறவு பண்டகசாலை நடத்தும் தூத்துக்குடி பீச் ரோட்டில் உள்ள மில்கோ சூப்பர் மார்க்கெட்டில் முதல்வர் மருந்தகம், நாட்டுக்கோட்டை தெருவில் முதல்வர் மருந்தகம், தூத்துக்குடி முத்துகிருஷ்ணாபுரம் பகுதியில் முதல்வர் மருந்தகம். இந்த திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் ஜெனரிக் மருந்துகள், பிராண்டட் மருந்துகள், சர்ஜிக்கல்ஸ், சித்தா, ஆயுர்வேதம், நியூட்ராசூட்டிக்கல்ஸ் மற்றும் யுனானி மருந்துகள் ஆகிய மருந்துகள் மிக மிக குறைந்த விலையில் தரமான மருந்துகளை பெற்று பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.